நீங்கள் தேவையில்லாமல் அங்கேயும் உட்காந்து பெஞ்சை தேய்ச்சி இங்கேயும் உட்காந்து பெஞ்சை தேய்ச்சி அடுத்த பேட்சையும் டெ டெவலப் பண்ண விடாமல் போன பேட்சிலேயே உட்காந்துட்டு இருந்து ஒரே பேட்ச் நிரந்தர பேட்சாக உட்காந்துட்டு இருந்து பெஞ்சை தேய்க்கிறதுக்கு பேசாமல் இடத்த காலி பண்ணுங்க, காற்று வரட்டும், எல்லாம் வந்து அப்படியே நவுத்தி விட்டுரும். அப்போ இதில் புரிஞ்சுக்கணும், இந்த விஷயம் நம்ம மைண்டில் இருக்கணும், எது தேவைக்கேற்ப. அப்போது நம்ம இப்போ இதில் செட்டில் ஆக முடியுமா? தேவைக்கேற்ப தான் நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒருத்தனால சொல்ல முடியுமா? எல்லாரும் மாட்டணுமா இல்லையா அது? அப்போ அந்த குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கிறவன் மட்டும்தான் இந்த வேலையை செய்ய முடியும். இங்கே உட்காந்து என் தேவையை காண எல்லாமே நான் பண்ணிட்டேன், நான் வந்து அல்லாஹ்வுடைய தீனுக்கு தேவையான அளவு நான் உழைச்சிட்டேன் அப்படின்னு ஒருத்தன் எவனாவது நெஞ்சில் அடித்து சொல்ல முடியுமா? அப்போ புரிஞ்சுக்குங்க, இதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்ஸு. குரான் தான் இது சொல்லுது, எக்ஸ்ட்ரா இருக்கிறது பண்ணுங்கன்றுச்சு. எது எக்ஸ்ட்ரான்னு அல்லாஹ் ஒத்துக்கணும். அதில் வந்து ஏன் டூ வீலர் அடங்குமா? ஏன் டூ வீலரில் ஏன் யமாத்தா வாங்குவியா? டூ எக்ஸல் சூப்பர் வாங்க மாட்டியா? ஆ அப்பாச்சி கேட்குதா உனக்குன்னானா என்ன பண்ணுவீங்க? இதில் இன்னொரு கடைசியாக ஒரு உபதேசத்துக்காக எடுத்திருக்கேன் இதே வசனம். இந்த மாதிரியான அதோட இது கன்க்ளூட் பண்ணிடுவோம் இன்ஷா அல்லாஹ். தொண்ணூறாவது அத்தியாயத்தில் ஆறாவது வசனத்திலிருந்து ஆறாவது வசனம், அதுக்கப்புறம் பதினொன்றுலேருந்து பதினெட்டு வரைக்கும். அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஏராளமான செல்வங்களை வாரி இறைத்து விட்டேன் என்று அவன் கூறுகிறான். அவன் பயப்புள்ள நம்மளை மாதிரி ஒரு ஆள் அவன் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? ஏராளமான செல்வங்களை நான் வாரி இறைத்து விட்டேன். என்ன அல்லாஹ்வுடைய தீனுக்கு நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேங்க, ஃபுல்லாக கொடுத்தாச்சிங்க எல்லாம். அது அல்லாஹ் சொல்கிறான். ஆயினும் அவன் கடினமான மலைப்பாதையை கடந்து செல்ல துணியவில்லை. அந்த ஒரு ம அந்த கணவாய் இருக்கு இல்லையா, கடினமான அந்த ஒரு கண மலைப்பாதை, அதை கடந்து செல்ல துணியவில்லை. இப்போ இன்றைக்கும் அந்த கடினமான மலைப்பாதை என்ன? இந்த துனியாவை தாண்டி வர்றது தான். அந்த துனியாவை தாண்டது அவ்வளோ கடினமான இது. மறுமை பேசுது. மறுமையில் ஒரு இருட்டான ஒரு நீளமான கணவாய் இருக்குது. இது வந்து தாண்டறதுக்கு மிகப்பெரிய லெவலில் செலவு பண்ணியிருக்கணும். இதைத்தான் அல்லாஹ் பேசுகிறான். ஆனால் இது யாருக்கு பேசுகிறான் அல்லாஹ்? பெருசாக செலவு பண்ணிட்டேன்னு ஒருத்தன் சொல்கிறான். ஆனால் இவன் சொல்கிறானே தவிர அப்போ செலவு பண்ணியிருப்பான்னு தான் அர்த்தம். ஒரு ஒன்றுமே பண்ணாமலாம் அவன் பண்ணியிருக்க மாட்டான், பண்ணியிருப்பான். அது போன வருஷம், நான் சொல்கிறது இந்த வருஷம்னு இருக்கும். வருஷம் வருஷம் பண்ணணும் தீனுக்கு. நீங்கள்லாம் வந்து போகிறது ஒரு காலத்தில் நாங்கள்லாம் எயிட்டிஸில் நைன்டிஸ்லாம் உட்கார முடியாது. இங்கே இங்கே எல்லா இடத்துலையும் பண்ணோம், பத்ர்லேயும் பண்ணோம், உஹதுலேயும் பண்ணோம், கந்தக்லேயும் பண்ணோம், தபுக்லேயும் பண்ணோம். அதுக்கப்புறம் இதில் இந்த போர் வந்துச்சுன்னா கிஸ்ராவோட போர் வந்துச்சுன்னா அதுலேயும் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த ரோமாபுரியோட போரும் பண்ணோம். அதான் அபு அய்யூப் அல் அன்சாரி ஒரு சஹாபி என்ன முப்பத்தாறு வருஷம் போர்லேயே ட்ராவல் பண்ணி கடைசியாக அங்கேயே மௌத்தாகி போனாராம்.
இவர் வந்து வேலையை நிறுத்தினதுக்கு அல்லாஹ் ரசூல்லா பிடிச்சி ஒரு டோஸ் விட்டது தான். என்ன நீ ரெஸ்ட் எடுக்கிறியா, அதுக்குள்ளே என்ன முடிஞ்சு போச்சா, என்ன வெறும் அவர் அறுபது பகரமும் கண்ட்ரோலில் வந்துச்சுன்னா போதுமா, அதுக்கப்புறம் வேலையெல்லாம் செய்ய மாட்டீங்களான்னு அல்லாஹ் விட்டது தான். அதுக்கப்புறம் அவருடைய வஃபா ஜனாசா ஊருக்கே வரல, மதீனாவுக்கே வராமல் அங்கே அவுட்டர்லேயே அங்கேயே கண்காட்சியாக மாறிட்டார். இப்போ அந்த இடத்துல போனால் அந்த கான்ஸ்டான்டினோப்பிளில் இருக்க அவருடைய அடக்கஸ்தனம். அப்போ அதெல்லாம் சொல்கிறான், ஆயினும் கடினமான மலைப்பாதையை கடந்து செல்ல துணியவில்லை. கடினமான அந்த மலைப்பாதை எதுவென்று உமக்கு தெரியுமா என்ன? அதுதான் ஒருவனை அடிமை தலையிலிருந்து விடுவிப்பது ஆகும். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த மலைப்பாதை கடக்கிறதுனா என்ன தெரியுமா? ஒருத்தனை அடிமையில் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்குது. இது இக்காமத்தை தீனையும் குறிக்கும். அது வந்து அல்லாஹ் இக்பால் அல்லாமா இக்பால் சொல்கிறார்ல, தோஹோ ஜோஹே யகீம் பைதான் தோ கட் ஜாதி ஹே ஜஞ்சியர். அதாவது இந்த உறுதியான நம்பிக்கை உள்ளத்தில் உண்டாயிருச்சு அப்படின்னா அடிமை சங்கிலிகள் துண்டு துண்டாக போகிறது. அவர் வந்து அது அல்லாமா இக்பால் சொல்கிறார். ஸோ ஒருவனை ஒருத்தனை அல்லாஹ் அப்துடைய அடிமையிலிருந்து எடுத்து அல்லாஹ்வுடைய அடிமையாக மாற்றணும். இதுதான் நம்முடைய வேலை. இதை வந்து அல்லாஹ் அந்த இடத்துல சொல்கிறான். அடுத்து அந்த வசனத்தில் வருது பாருங்க, அல்லது பட்டினி நாளில் உணவளிப்பதாகும். எப்படி? உங் உன் வயிற்றுல அன்னைக்கு பட்டினி, அந்த நேரத்தில் நீ உனக்கு உணவு கொடுத்துருக்கணும். இதுதான் வந்து அந்த கணவாயை கடக்கிறது. அதை விட்டுட்டு நான் ஏராளமான செல்வங்களை வாரி இறைச்சிட்டேன், என் ட்ராக் ரெக்கார்டை நீ செக் பண்ணி பாரல்ல, என் பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணி பாரு, என்ன என்னுடைய பேன் கார்டை நீ செக் பண்ணி பாரு, என்னுடைய சிபில் ஸ்கோர் பார்த்துக்கோல்ல, ஃபுல்லாக பீக்கில் ஏற்றி வச்சுருக்கேன் அல்லாவுடைய பாதையில் ஃபீஸாக வீல் இல்லாத ஏற்றி அப்படின்னு சொல்லிட்டுலாம் இங்கே இது பண்ண முடியாது. அது அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்க, பட்டினி நாளில் உணவளிப்பாதான். வீட்டில் பட்டினி, அந்த அன்னைக்கு நீ சாப்பாடு கொடுத்துருக்கணும். இது எத்தனை பேர் பண்ண, அதாவது என்ன விஷயம், தன்னை விட பிறரை முன்னிறுத்துதல். இதை அடைஞ்சிங்கன்னா நீங்கள் நன்மையின் வாசலை அடைந்தீங்கன்னு அர்த்தம். ஆனால் இதை பற்றியெல்லாம் எங்கேயும் நமக்கு வந்து சொர்க்கத்துக்கு இது கெட் இது செய்யணும்லாம் யாரும் நமக்கு வந்து அட்வைஸ்லாம் பண்ணுறதில்ல. புரியுதா? ஏன்னா இதெல்லாம் ஹிக்மத்தில் அடங்கும். இதுக்கெல்லாம் மெஷர்மெண்ட்டெல்லாம் போட முடியாது. இது அல்லாஹ் என்ன சொல்கிறான், இது மாதிரி ஒரு நாள் நமக்கு வரும். இன்னைக்கு காசால எத்தனை பேருக்கு இது வந்திருக்கு, புரியுதா இல்லையா? நீ காசால பெரிய பெரிய கோடீஸ்வரனுக்கு இந்த நாள் வந்திருக்கு, பெரிய பெரிய லட்சாதிபதிக்கு, பெரிய பெரிய ஹோட்டல் அதிபர்களுக்கெல்லாம் இந்த நாள் வந்திருக்கு. அல்லது அல்லாஹ் சொல்கிறான், இப்படி இல்லைன்னா ஒன்று அடிமை தலையிலேருந்து விடுவிப்பது, இல்லைன்னா பட்னி நாளில் நீ சோறு கொடுத்துருக்கணும், இல்லைன்னா உறவினரான அனாதைகள் அல்லது வறுமையில் வாடும் ஏழைக்கு நீ உதவி செஞ்சிருக்கணும்.
இது பண்ணியிருக்கணும். பின்னர் அத்துடன் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு பொறுமையை மேற்கொள்ளவும் மக்கள் மீது இரக்கம் காட்டவும் ஒருவருக்கொருவர் அறிவுரையும் கூறிக்கொள்கிறார்களோ அவர்களில் ஒருவனாக அவன் இருக்க வேண்டும். இத்தகையோர்தாம் வலப்பக்கத்தார். இந்த ரைட் சைடில் நிற்கிற அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா, ஒன்று அடிமையிலிருந்து விடுவிச்சிருக்கணும், பட்னி நாளில் உணவளிச்சிருக்கணும், உறவினரான அனாதைகள். இப்போ அனாதைகளில் வெளியில் இருக்கிற அனாதை கிடையாது. வெளியே இருக்கிற அனாதையை பண்ணிங்கன்னா உங்கள் போஸ்டர் வந்து நல்லா பெருசாக ஒட்டப்படும். உங்கள் பெரிய அவர் தெரியா, ஆப்பா அவரை போய் தெரியாதுங்கிற, ரெண்டு பிள்ளைகள் படித்து வச்சுட்ருக்கான்ப்பா. அதே தங்கச்சி பையனையும் அக்கா பையனும் படிக்க வச்சிங்கன்னா எவனும் பாராட்ட மாட்டான். புரியுதுங்களா? மௌத்து வீட்டுக்கு மூணு நாளைக்கு அப்புறம் அப்படியே நெளிவான். ஏன்னு நாலாவது நாள் ரியாலிட்டி பேசுகிறதுக்கு கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு மூணு நாளைக்கு வந்து நல்லா இருந்த மனுஷன் இப்படி போயிட்டார இப்படி போயிட்டாரம்மா. அஞ்சாவது நாள்லேருந்து இந்த இந்த குழந்தைக்கு சோறு யார் போடுவான்னு பேச ஆரம்பிப்பாங்க. நாலாவது ஜியாரத்துக்கு அப்புறம் அந்த பேச்சு தானே வரும். அந்த நேரம் ரொம்ப சரி சரி நான் எனக்கு கடையிலேருந்து நிறைய ஃபோன் வருது, நான் கிளம்பிடுறேன், ஆ ஏதாவதுனா சொல்லுமா. அது வந்து வீட்டுக்கு வந்து கேட்குமா? வீட்டில் வந்து எந்த எந்த தங்கச்சி வந்து எந்த அக்கா வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி என் பையனுக்கு கொடுன்ட்டு. அது வெளியே போய் பிச்சை எடுக்கிறக்கோ பார்ப்பாங்க தவிர போய் சொந்தக்காரன்ட்ட போய் நிற்கணும்னு அவனுக்கும் மனசு வராது. இது எல்லாம் என்ன சொல்கிறான் பாரு, உறவினரான அனாதைகள் அல்லது வறுமையில் வாடும் ஏழைக்கோ. அனாதை எல்லாருக்கும் கிடைக்காது. உற உறவினரான அனாதைகள் எல்லாருக்கும் ஆப்ஷன் இருக்காது. இருந்துச்சுன்னா அதுதான் ஃபஸ்ட்டு. இல்லை அப்படின்னா வறுமையில் வாடுற ஏழைக்கோ. பின்னர் அத்துடன் எவர்கள் இறை, இது மட்டும் இல்லை, இது வந்து அந்த கணவாய் கடக்கிறதுக்கு, இது சும்மா இங்கேருந்து இங்கே வரலாம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் சொர்க்கத்து சொர்க்கம்லாம் ரொம்ப தூரம் இருக்குது. அது level three, level four, level three, அது ஏகப்பட்ட ஸ்டேஜஸ் இருக்குது. இதுக்கே அசந்துட்டேன்னா இப்படியே இது சும்மா. அதுக்கப்புறம் கணக்கு போடுறேன், லிஸ்ட்டு போட்டுக்கோ அப்படின்னு நல்லா சொல்கிறான். எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு, இது எத்தனை கிலோ இறை நம்பிக்கை இருக்கணும், எத்தனை கிராமு, எத்தனை இன்ச்சு, எத்தனை ஃபுட்டு, எத்தனை மீட்ரு, தேவையான அளவு இறை நம்பிக்கை. உப்பு சேர்த்திக்கங்கிற மாதிரி அது சமையலில் சீக்ரெட் இருக்குல்ல, எல்லாத்தையும் சொல்லுவான். ஆனால் அது மட்டும் மெஷர்மெண்ட்டில் சொல்லவே மாட்டான். தேவைக்கான உப்புன்றுவான். அதுதான் புரியாமல் நம்மால் முழிச்சிட்டு இருப்போம். அது அல்லாஹ் சொல்கிறான், இறை நம்பிக்கை கொண்டு அப்புறம் பொறுமை மேற்கொள்ளவும் ம என்ன இரக்கம் காட்டவும் ஒருவருக்கொருவர் அறிவுரை கூறவும் செய்கின்றார்களோ. ஓ அப்பா லிஸ்ட் பாருங்க. இதெல்லாம் போட்டால் அவர்களில் ஒருவனாக இருக்க வேண்டும். இந்த கேட்டகிரி எல்லாம் செஞ்சுட்டு ஒருத்தன் வந்திருக்கணும். இத்தகையோர் தான் வளப்பக்கர். அப்படி வந்தான்னா ரைட்டில் நிப்பாட்டுவோம், சொர்க்கம்லாம் கிடையாது.
இப்படி நிற்ப இந்த சைடு இந்த விசாரிப்பு, அதுக்கப்புறம் விசாரித்து, அதுக்கப்புறம் கணக்கு, அதுக்கப்புறம் லிஸ்ட்டு, டேட்டா வெரிஃபை, அந்த டைமில் இருந்த சூழல், நீங்கள் எடுத்த முடிவுகள், அல்லாஹ்வுடைய இரக்கம், அது எல்லாம் சேர்ந்து நம்முடைய என்ன சொல்கிறது ஹுக்கூக்குல் இபாது, ஹுக்கூக்குல்லா, இது எல்லாம் கால்குலேட் பண்ணி, அதாவது தீனுடைய கடமைகள், இதெல்லாம் கணக்கு பார்த்து அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதில் இன்னும் தண்ணி ப தண்ணி மேட்டர்லாம் வரல, எது ஹவுலுல் கோ ஹவுலுல் கௌசர் மேட்டர்லாம் வரல. தனிக்கு இப்போ ஒரு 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 இது இதெல்லாம் பண்ணி இப்போ ஒரு அந்த ஒரு மலை வந்து ஏறி இருக்கோம், ரைட் சைடில் நின்று இருக்கோம், அவ்வளோதான். இதை தாண்டி இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே வந்து லாட்ரி சீட்லாம் சில்லறை எல்லாம் செதற விட்டு என்ன சொர்க்கத்தோட வந்து ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அதெல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயங்கரமாக கூஸ் பம்ப்லாம் ஆகிட்டு இருக்க வேண்டிய தேவை கிடையாது. இது ரைட்டில் மட்டும் நிப்பாட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து கேள்வி கணக்கெலாம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தேடுறோமா இல்லையான்னு தெரியல. அல்லாஹ் இத்தகைய வளப்புறத்தாரிலையும் கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் போகக்கூடிய அந்த கூட்டத்திலையும் அல்லது அவங்களுடைய செருப்பை சுமக்கிற அந்த கூட்டத்திலேயாவது அல்லாஹ் நம்மளை ஆக்கி வைக்கட்டும். வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹ்.